ம் ஓய் இங்கே டேய் ஆமா
டேய் வாங்க வந்துட்டீங்க வாங்க.
வாங்க.
கவுளா புரியுதோ?
கவலம் சரியா எத்தனையோ
தேங்காய்
ஆ சாப்பிடு.
வருஷத்துக்கு பிறகு வந்து ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
பாய்.
நான் காயந்தான்.
ஆ வினோத்
அம்மம்மா அப்பம்மா
ஓ ஆ ஓகே. அப்பம்மா அப்பம்மாவா அம்மம்மாவா?
அம்மம்மா இல்லாட்டி
அப் அம்மம்மா அம்மா
ஓய் என்ன ஞாபகம் என்ன என்ன நினைப்பில் நிற்கிறீர்கள் போலேக்கா?
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கிறோம் அம்மா. ம் ஓய் இங்கே டேய் ஆமா
டேய் வாங்க வந்துட்டீங்க வாங்க.
ம்
வாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மம்மாவிட்ட ஒரு விருந்துண்டு. நம்ம என்ன விருந்து
ம் என்ன?
அதெல்லாம் பிறகு சொல்லுவோம். அது கடைசி ஒரு அந்த வீடியோட பார்க்குறோம், பெருசண்ட வீடியோவில் பார்க்குறோம்.
ஆ பார்க்கட்டும். ஆ பார்க்கட்டும்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதாவது வில்சன் வீட்டை வந்து சாப்பிட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மம்மாண்ட கையால் வந்து ஒரு குழையல் சோறு மாதிரி நம்மம்மா அந்த பழைய காலத்தில் வந்து அம்மம்மா வந்து
குழச்சி குழச்சி
அப்போ அப்படி சாப்பிடணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை.
அம்மாக்களுக்கு வந்து ஊட்டின உணவு, அப்படி ஒரு ஆசை. என்ன ஐயா நீ கேட்குற? வேற உயர்த்துங்க, ஒரு உயர்த்துங்க, சொல்லுங்க,
ஆ சொல்லுங்க, அதில் காட்டுங்க ஒரு காட்டு.
வீடியோ
என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க,
இருக்கா பாரு வீடியோல. ஆ காட்டுங்க ஒருக்கா பாட்டு.
என்ன சொல்ல விரும்புறீங்க தம்பி? தம்பிக்கு என்ன பேர்
பள்ளிக்கூடத்துல என்ன பாட்டு படிக்கிற நீங்கள்?
சொல்லு, ஒரு பாட்டு ஒன்று பாடி விடு.
ஆனா ஆனா
சரி ஓகே. அப்படி இருக்கேக்க அம்மம்மா என்ன செய்ய போகிறோம்? அப்போ சா எங்களுக்கு வந்து குழைச்சி தர போறீங்க சாப்பாடு, சரியோ?
ஓ
அதைத்தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. ஓகே, அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்களா மறக்காம
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் எங்கள் பெல் குடிச்சுக்கிறோம். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு
இல்லை நல்ல சமையல்லாம் சமைச்சிருக்கோம் அம்மா. ஆ அந்த மாதிரி கறி சோறுலாம் இருக்குன்னு.
அந்த மாதிரி நான் கரை சொல்கிறேன்.
சரி ஓகே, தொடர்ச்சியா பார்ப்போமே நம்ம.
பாருங்க சாப்பிடு பாப்போம். ம்
பார்த்தீங்கன்னா இப்போ அம்மம்மா என்ன செஞ்சு தர போறீங்க எங்களுக்கு?
என்ன செஞ்சாரு? மட்டுத்தாரு.
ஓ குழச்சி தர போறீங்க, நாங்கள் சாப்பிட போறோமா?
ஆ ம்
சரியோ? ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆமாம்மா என்னென்ன கறின்னு கோசமா நோமலை சொல்லி விடுங்க பாப்போம். என்னென்ன சாமான்கள் வடிவா இருங்க வடிவா இருங்க.
காய்கறிக்காய் சொல்கிறேன்.
ஓ ஓ
காய்கறிக்காய், கடலை, பருப்பு, மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், பாவக்காய்.
ம் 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 பாவைக்காய் பன்னெண்டு முப்பது கிட்ட வந்துட்டு போல சாரிங்க.
ஓ
பாருங்க, அப்போ நான் இதெல்லாம் போடட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிதுசா நம்மம்மா எல்லாரும் சாப்பிட போகிறோம். வேணும் சார்,
உங்க வந்துட்டா
கறி கறி
என்ன செய்யறீங்க நீங்கள்?
நான் குழச்சி
அவட்ட கூட உங்க வீடியோ ம் ஓ பின்னேற சாப்பாடு அகப்பைய வச்சிரு வேணும் நீ
பின்னேற சாப்பாடா? பின்னேற சாப்பாடு.
அங்கோட்ட கொடு.
இல்லை வச்சிருக்கேன். சரியா? இன்றைக்கு அம்மம்மாவோட சேர்ந்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம். போன கொடுத்துட்டு வாங்க. சரி, பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து எங்களுக்கு இந்த மரக்கறி சாப்பாடு வந்து ஊட்ட போறீங்க. என்ன அவுடதம், அவுடதம் இல்லை குளச்சோறு, இது குல குளையல் சோறும்
அவுடதம் என்ன பேர் இருக்கும்? உருடாதம். உருட்டினா என்ன?
கவுளம் ஒவ்வொரு ஒரு கவுளம் கவுளம் புரியுதோ?
ஒரு ஒரு கவலம். சரி, எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு வந்து இப்படி சாப்பிட போகிறோம் அம்மம்மாண்ட கையால்.
வேறு யார்?
அடுத்த பார்த்தீங்கன்னா இல்லை விசனுக்கு கொடுங்க கொஞ்சம், விசனுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் சாப்பிடுவோம்.
வேற அவர் மட்டும்தான். இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். இல்லை
வினுசன் வினுசன் உங்கள் கையால் வாங்க வேணும் சாப்பிடுங்க.
சாரு
இல்லை, எனக்கு கிடக்கு.
வெக்கம் வர்றீங்களா எனக்கு?
ஆ சாப்பிட்றான்.
ஆ
தம்பி சாப்பிடுங்க கொஞ்சமா. இந்த கையில்
ஆமாம்மா சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் விசனும் ஒரு இடத்துக்கு போய் வந்த நாங்கள் வந்த இடத்துல பூரி எடுக்கலாம் போட்டுது அம்மா.
ம்
அதான் நாங்கள் இங்கே ரெண்டு அம்மாவோட கையால் வேண்டி சாப்பிட்றோமா, சாப்பிட ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். நிறைய காலத்துக்கு பிறகு
ம்
இப்படி முதல்ல யாருக்கு கொடுத்த நீங்கள் சாப்பாடு?
நாங்கள் காலம் மேலே
எங்களோட வீடியோவில் நிலாச்சோறு.
ம்
பழஞ்சோறு கோழிக்கு வந்தாக்கும் பிரட்டி இப்படி குழச்சி போட்டு ஒரு கவலம் ஒரு ம் ரொம்ப மணியாக இருக்கு.
கொடுக்க முதல் கொடுக்குறேன் நீங்கள் அப்படி சரியா?
ம்
சாப்பாடு மிச்சம் பிடிக்கிறக்கான அப்படி செய்கிறதோ இல்லை
மிச்சம் கிடந்தா ம் பாருங்க பழஞ்சோறு.
மிச்சம் கிடந்தா? ஆ ஆ
இப்போ இந்த பழஞ்சோறு என்ன அந்த காலத்தில் பழஞ்சோறு சாப்பிடுவீங்க
அதுதானே
முதல்லாம் இப்போ சாப்பாடு மிச்சம் வந்தால் கொட்டுறையில் இப்போ
தான்.
இதுதான் இந்த பிளேட் தானே?
சாப்பிட்றேன்.
ம் அதான் சொல்கிறேன்,
இதுவும் சின்ன வெங்காயம் காணும் போலாவே.
ஆ ம்
பழஞ்சோறு இருந்ததை இனவாக இருக்கும்.
ஏ
நாங்கள் இப்போ
அது நீங்கள் தான் சாப்பிட்டீங்க.
ஓ
சரி
ஆ கூடியா படி இப்போ இங்கே டியூஷனுக்குள்ள படிக்கிறார் அஞ்சலி அம்மனை சேர்த்துக்கிறாரு. அது கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் திறமை இருக்குதா மினிஸ்டர் கா காணியை கொஞ்சம் இதை பாரு, கொஞ்சம் சட்டியை
ஆ சட்டி அவன் செஞ்ச சட்டியில் நான் சாப்பிடுவேன்.
மினிஸ்டர் எப்படி இருக்கு சொல்லுங்க. ம் ம்
ம்
என்ன இது இல்லாம போகுது, வெங்காயம் இல்லாம போகுது.
நிறைய வேறு லெவல், வேறு லெவல்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம் பிளாக்கொட்டை வாங்கி தாங்க அம்மா. அப்படியே பிளாக்கொட்டை சேர்த்து தாங்க.
இந்த பொடியனுக்கு பிலாக்கொட்டை தான் வேணும்.
வேண்டாம்னு சொல்லிட்டு கூட இதை காணல
நல்லா கிடக்கு அம்மா கைப்பட்டோன்னு. கடலை கொஞ்சம் சோறு தாங்க, கொஞ்சம் தனியாக தாரீங்க.
சோறு
ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்குற மாதிரி மேட்ச் கொடுக்குற மாதிரி.
இந்த ஸ்டிக்கர் எல்லாம் உனக்கு.
இல்லை இது வேணாண்ணா, கொஞ்சம் நான் தாங்க. குறையண்ணே
எனக்கு நான் மத்தியானம் சாப்பிட்ட மாதிரிவா
ம்
குறையுங்க.
சும்மா எல்லாரும் குழைக்க நானும் எடுத்து குழைச்சி.
அம்மானியா
இது பிலாக்கொட்டை.
ம்
அங்கெல்லாம் அடி நடக்குது, எல்லாரும் சாப்பிடணும்.
ம்
சரி, நான் கையை கழுவிட்டேன்.
ம்
தப்பண்ணே காட்டுங்க மாட்டியா?
பாருங்க பாருங்க.
நீங்கள் சாப்பிடுங்க படிவே.
கொஞ்சம் மரக்கறி சிலது எவ்வளோ இருந்தாலும் உள்ளுக்க போவா, என்னத்துக்காண்டி வயிற்றுக்க போவா.
ஆ சாப்பிடுங்க.
ம் சட்டியை போயிடும் கறி காய்ச்சின சட்டியா வந்தனோன்னு.
ம்.
கேட்டால இந்த பிலாக்கொட்டை
ம்
கடலை வேண்டாமோ? கடலை
நல்லா தான் இருக்கண்ணே.
ம்
குழச்சி செஞ்ச சாப்பாடு சுற்றி தானே.
ருசியாக இருக்குமா? வாங்க
ஐயோ
அதை கோழிங்க சொல்லி தம்பி
எல்லாம் சாப்பிட உங்களுக்கும் இப்படி ஒரு அனுபவம் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுவோம். என்ன இப்படி அம்மாட்ட கையால் அப்பப்பாட்ட கையால் அம்மா கண்ட கையால் பண்ணி சாப்பிட்றது இதெல்லாம் தனி ஒரு ருசி என்று சொல்கிறேன்.
அம்மா கையால்
என்ன
எல்லாரும்
ஏய்
ஓய்
எல்லாரும் பொதுவாக சாப்பிட்டு நான் வந்து இப்படி சட்டி கோழி சாப்பிடுவாங்க.
அவன் கோயில் எல்லாம் கட்டுறான்.
ஆ
அந்த
டஸ்ட்பினோ
ஆ கட்டேன்
கட்டேன். ம்
ஏன் சாப்பிடு சாடியா சாப்பிட்டுப்பேன். ம் ம்
ம் ஆமாம்.
இந்த மச்சம் பண்ண சட்டி இந்த சட்டி போயிருக்கு. வேணாம் போறீங்களா?
இவ்வளவு வழி வெட்டிருக்கும் என்ன இவ்வளோ இவ்வளோ வழி வெட்டிருக்கும் சட்டி என்ன
வாங்க கதையில கட்டு போங்க. வாங்க வருங்க. ம்
உங்களுக்கு தான் குழச்சி தின்னணும்.
ஆனால் சித்திக்கு அம்மா அம்மாக்கெல்லாம் மரக்கறி தானே பிடிக்குமா?
பொரியலாம்
என்னத்துக்காண்டி?
அவைகளுக்கு அந்த காலத்துல இருந்தால் தான் பிடிக்கும்.
மறக்கதான்
ஒரு பப்பாசி பழம் கூட சாப்பிட்டு சாப்பிடுறது பழகி
ம்
அது வேண்டாம் வேண்டாண்டு மூன்று கவலம் சாப்பிடுவேன்.
பப்பாசிக்காய் என்ன
முதல்ல எங்கட அப்பாக்கள் கொஞ்சம் கஷ்டம் அப்படியான இருக்க அந்த என்ன பகடக்காய் என்னம்மா சொல்றது ஒரு
பப்பாசிக்காய்
பப்பாசிக்க
ஆ பப்பாசிக்காயை வந்து வெட்டி போட்டு கறி காய்க்கிறது அப்படியே
நாங்கள் தான் கடையாட்டி சாப்பிட்றாங்க.
ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுக்கு.
சோறு இல்லை, அது சாப்பிட ஒரு சுண்டு அரிசி எடுத்து அதை காய்ச்சி கஞ்சிக்கும் கொஞ்சம் சோறு வச்சுட்டு அரிவாய் சோத்து எடுத்து புளிஞ்சு அந்த பப்பாக்கம் அப்படி ஒரு சட்டி இருக்கும் போட்டு குழைக்கிறது.
ம் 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 அது
ஓ உண்மைக்கு நான் காலும் போட்டு காட்டுறேன் அந்த பப்பா காய்க்க காட்டி அப்படி
ஆ இந்த இதுதானே.
இதால் தான் காசும் காடு.
அவ்வளோ பதினஞ்சு இருபத்தஞ்சி ரூபா அப்படி கேட்டால் போய் கடை வாங்கலாம்.
ம் ம்
சரி
அப்போ வாங்கி வந்து அப்படியே குழாச்சி போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கவலம் கொடுத்துட்டு அப்புறம் கஞ்சியையும் கொடுக்குற குடிக்கிறாங்க.
ம்
அப்படித்தான் அந்த நேரம் சாப்பிட.
அப்படியும் ஒரு காலம் வாழ்ந்துருக்குறோம் அம்மம்மா பார்த்தீங்களா?
ஓ ஓ அப்படிதான்.
அப்பம்மா அம்மம்மாக்கள் இல்லை,
அல்ல
ஓ
அநேகமாக வந்து இப்போ நூற்றுல ஒரு ஒரு எண்பது பேர் இருந்தாலுமே அப்படி ஒரு கஷ்ட நிலைமையில இருந்திருப்பாங்க அந்த காலத்தில்.
அப் கூட கூட நூறு லட்சம்.
இப்போவுமே அப்படித்தானே, நம்ம கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருந்தாலும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க இருக்கிறாங்களும் இருக்கிறாங்கல்ல.
ம் இப்போ என்னண்டா பழஞ்சோறு சாப்பிடுங்கன்னு சி உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி விடுவாங்க.
நான் சாப்பிடுவேன் மீன் கறி இறைச்சி கறின்னா சாப்பிடுவேன்.
அப்போ அந்த நேரம் பழஞ்சோறுண்டா எங்களுக்கு என்ன தெரியா
ம் ம்
ஏன் ஆ
இல்லை எங்கால பழஞ்சோறு தெரியும்.
பழஞ்சோறு வராத சாப்பிடவே இது இல்லாமல் இருந்த நீங்கள் என்ன பழஞ்சோறு வரும்.
ஆ சந்தேகம் வளர்ந்து
எனக்கு வேண்டாம். நீங்கள் விட்டா அப்படி சட்டியை தூக்கி விட்டீங்க. எனக்கு
ஓ சட்டியும் சாப்பிடத்தான் சொல்லுவா அம்மா.
எனக்கு வந்துட்டு இப்படி ஒரு மொமெண்ட்டில் வந்துட்டு வீடியோ போடணும்னு யோசிச்சு நான் அம்மா அப்படி குழைச்சி ஒரு நாளைக்கு வீடியோ போடணும்னு யோசிச்சது.
ம்
அதே மாதிரி வந்து காய்ந்த நண்டை போடுறாரு என்ன ம்
ம் இப்படி இப்படி கூடாது.
இந்த அந்த போடுவீங்க, இந்த இன்றைக்கா போடுவீங்க சாப்பாடு?
சட்டி சாப்பாடு அது ஆமாம்.
ஆ ஆ சரி, வேறு என்னதை சொல்கிறது?
சரி முடிக்க போறீங்களே.
வேறு என்னது இது சாப்பிட முடியல ஆக்கிரப்ப.
சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோமே. நம்ம வந்து இந்த இந்த ஒரு கட்டத்துக்காக தான், அதாவது சா சட்டியில் குழைச்சி அம்மா அம்மா கையால் வாங்கி சாப்பிடணும் ஒரு வீடியோ கொண்டா வந்துட்டு எடுத்தது.
ம் ஆசைக்காக. ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
உங்களால் நான் தான் தந்ததன் சாப்பிட்டேன்.
உண்மையாவோ? நீங்கள் சாப்பிடவே நான் பார்க்கவே இல்லை உங்களை.
ஆ சாப்பிடுவேன்.
ஆ சரியா மறைஞ்சிருந்தா மறைந்திரு இப்படி தானே மறைந்திருந்து தாக்கும் மர்மம் என்ன அப்படித்தானே.
சாப்பிடவா அம்மா? சாப்பிடுமா இருக்கா திருப்பி இருக்கா? ஓய் அதுதான்.
ஓகே வேறு.
மறைஞ்சிருந்தா ஒளிச்சிருந்தா இதெல்லாம் செய்வா இல்லை வேணா. சரியாம்மா முடிப்போமே. ஓகே,
பிறகு என்ன வீடியோ முடிச்சு கொள்வோம். வேறு என்னத்தை சொல்கிறது, ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு.
இந்த வீடியோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட முடிச்சு கொள்வோம்.
மறக்காம எப்படியும் வந்து சாப்பிட்டு நீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். ஒழும்பையில தான் கிடக்கு கொஞ்சம் சாதுவா.
அது சாப்பிட்டோம். பாய் பாய் பாய்.
ம் மிச்ச சாப்பாடு அம்மா என்ன செய்கிறான்டா, நாய்க்குட்டிக்கு வைக்கிறேன், நாயலுக்கு வைக்கிறேன். என்ன நான் வந்து சாப்பிடாத அம்மா, இங்கே சாப்பிடாது, நாய் வந்து சாப்பிடாது, இங்கே வரும் இங்கே நாய் சாப்பிடாத. சரி ஓகே, இதோட நம்மளை முடிச்சு நான் வீடியோ. ஓகே பாய்.